அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Ministry of defence, அதாவது பாதுகாப்பு துறையிலேருந்து Border Roads Wing, Border Roads ஆர்கனைசேஷன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா zero one bar two thousand twenty ஃபைவ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான். இதில் இருக்கக்கூடிய சில தகவல்கள் மட்டும் நம்ம பார்க்கலாம். இந்த BRO, அதாவது பார்டர் ரோட்ஸ் ஆர்கனைசேஷன் பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக எவ்வளோ வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னா நானூற்றி பதினோரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ட்ரேட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எம்எஸ்டபிள்யூலேருந்து, அதாவது எம்எஸ்டபிள்யூ அப்படின்னா என்ன அப்படின்னா மல்டி ஸ்கில்டு ஒர்க்கர். இதுலேருந்து குக், மேஷன், பிளாக்ஸ்மித், வெயிட்டர் இந்த மாதிரியான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இதற்கான ஜாப் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் ஆல் ஓவர் இந்தியா முழுக்க இருக்கும். அதே மாதிரி இதற்கு ஆல் ஓவர் இந்தியா முழுக்க கேண்டிடேட் பார்த்தீங்க அப்படின்னா தாராளமாக விண்ணப்பிக்க முடியும். இதற்கு யார் எலிஜிபிள் அப்படின்னா மேல் கேண்டிடேட் மட்டும்தான் இதற்கு அப்ளை பண்ண முடியும். அதே மாதிரி போஸ்ட், அதற்கான கேட்டகரி வைஸான வேக்கன்சி என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த குக் போஸ்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வேக்கன்சி, பேக்லாக் வேக்கன்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கரண்ட் வேக்கன்சியில் யூஆரில் எழுபத்தி ஏழு வேக்கண்டும், ஓபிசியில் பதினஞ்சு வேக்கண்டும், எஸ்சியில் முப்பது வேக்கண்டும், எஸ்டியில் பதினெட்டு வேக்கண்டும், இடபிள்யூசியில் ஏழு வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி ஏழு வேக்கன்சி இருக்குது இந்த குக் போஸ்ட்டுக்கு. அதே மாதிரி பேக்லாக் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஆறு வேக்கன்ட் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி மூன்று வேக்கன்சி இருக்குது இந்த குக்கு போஸ்ட்டுக்கு. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேஷன். இந்த ஒரு போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் யூஆரில் எண்பத்தி ஒரு வேக்கண்டும், ஓபிசியில் ஐம்பத்தி ஒரு வேக்கண்டும், எஸ்சியில் இருபத்தி ரெண்டு வேக்கண்டும், எஸ்டியில் நான்கு வேக்கண்டும், இடபிள்யூசியில் பத்து வேக்கண்டும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி அறுபத்தி எட்டு வேக்கன்சி இருக்குது. இந்த பேக்லாக் வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக நான்கு வேகன்சி. ஒட்டுமொத்தமாக இந்த மேசன் போஸ்ட்டில் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னா நூற்றி எழுபத்தி ரெண்டு ப்ளஸ் vacancies இருக்குது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஸ்மித். இதை பொறுத்த வரைக்கும் யூஆரில் நாற்பத்தி ஒரு வேக்கண்டும், ஓபிசியில் ஒன்பது வேக்கண்டும், எஸ்சியில் எட்டு வேக்கண்டும், எஸ்டியில் நான்கு வேக்கண்டும், இடபிள்யூசியில் இரண்டு வேக்கண்டும், டோட்டலாக அறுபத்தி நான்கு வேகன்சி இருக்குது. பேக்லாக் வேகன்சியை பொறுத்த வரைக்கும் பதினோரு வேகன்சி இருக்குது. ஒட்டுமொத்தமாக இந்த பிளாக் ஸ்மித் போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மெஸ் வெயிட்டர். இதற்கான வேகன்சியை பொறுத்த வரைக்கும் யூஆரில் ஆறு வேக்கண்டும், ஓபிசியில் ஐந்து வேக்கண்டும், எஸ்சியில் வந்து வேகன்சி கொடுக்கல. அதே மாதிரி எஸ்டி, இடபிள்யூசிலும் வேகன்சி இல்லை. டோட்டலாக கரண்ட் வேகன்சி வந்து பதினொன்று இருக்குது. பேக்லாக் வேகன்சி வந்து இல்லை. டோட்டலாக ஒட்டுமொத்தமாக பதினோரு வேகன்சி தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ரெக்யூர்மெண்ட்டில் யூஆருக்கு மட்டும் இரநூத்தி ஐந்து வேகன்சி இருக்குது ஒட்டுமொத்தமாக. ஓபிசிக்கு தொண்ணூற்றி ஆறு வேக்கண்டும், எஸ்சிக்கு அறுபத்தி ரெண்டு வேக்கண்டும், எஸ்டிக்கு இருபத்தி ஒரு வேகன்சியும், இடபிள்யூசிக்கு பத்தொம்போது வேகன்சியும், டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி பதினோரு வேகன்சி வந்து இந்த ரெக்யூர்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இந்த எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இந்த மல்டி ஸ்கில்டு ஒர்க்கர் குக் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மெட்ரிகுலேஷன், அதாவது நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு குக்கிங் பற்றின நாலேஜ் இருக்கணும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து நல்லாவே குக் பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சிச்சு அப்படின்னா இந்த ஒரு போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியும். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மேஷன். இதுக்குமே நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு அந்த பர்டிகுலர் ட்ரேடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேசனரி ஒர்க், ஐடி நீங்கள் அது ரிலேட்டடான சப்ஜெக்டில் எடுத்து படிச்சிருந்தாலும் இதுக்கு எலிஜிபிள்.
அடுத்த போஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஸ்மித். இதற்கான குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டென்த்து டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு அதில் இந்த பிளாக் ஸ்மித் போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் ஐடிஐயில் அந்த ரிலேட்டடான சப்ஜெக்டை எடுத்து படிச்சிருக்கணும். அப்படி படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதற்கு எலிஜிபிள். அடுத்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா மெஸ் வெயிட்டர். இதற்கு நீங்கள் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தாலும் எலிஜிபிள். அதே மாதிரி அந்த போஸ்ட்டை பற்றி உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ஏஜ் லிமிட் மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஐந்து வயதுக்குள்ளே உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதற்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னா three years relaxation, S C S T கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு ஏஜ் பாராயிடுச்சு அப்படின்னா இந்த ஒரு ரிலாக்ஸேஷன் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதற்கு எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் ஆஃப்லைன் மூலமாக தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் அட்ரஸுக்கு நீங்கள் போஸ்ட் மூலிமா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் Marvels dot B R O dot G O V dot in அப்படின்னு தான் அவங்களுடைய அஃபீஷியல் வெப்சைட். இதற்கான ஃபுல் நோட்டிஃபிகேஷன் வந்து அவங்க வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணல. ரிலீஸ் பண்ண உடனே நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஷார்ட் நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, இதுக்கான லாஸ்ட் டேட் என்ன அப்படின்ற எந்த ஒரு தகவலும் அவங்க இன்னும் கொடுக்கல. கூடிய விரைவில் இதுக்கான ஃபுல் இன்ஃபர்மேஷன் நோட்டிஃபிகேஷன் தான் அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணோடனே நான் வந்து அதுக்கான வீடியோ முழுமையாக கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.